நம்ம வந்து சேல்ஸ் அண்ட் ஃபிட்மெண்ட் கூட பண்ண தரோம் கஸ்டமர்ஸ். நம்ம இங்க பிராண்ட்ஸ் பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்டார்டிங் 6,000 ருபீஸ்ல இருந்து டில் 60,000 ரேஞ்ச் வரைக்கும் ஆப்ஷன்ஸ் அவைலபிள் இருக்கு. ஸோ நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா Creta specific 12.3 inches Android system இருக்கு.
ஓகே.
பிளாப் அண்ட் சாண்டா ரோசால இருக்கு, மோல இருக்கு, சாம்சங்ல கூட இருக்கு. நியூ
சார், நம்ம கடையோட பேர் என்ன, லொகேஷன் எங்க சார் இருக்கு?
நம்ம கடை பேர் பார்த்தீங்கன்னா மகாவீர் ஏஜென்சிஸ். நம்ம கடை வந்து ஜிபி ரோட்ல லொகேட் ஆயிருக்கு. ஜிபி ரோட் பார்த்தீங்கன்னா general Patter's road, Express Avenue மால்லேருந்து and famous Bilal hotel இருக்குல்ல, ரெண்டு கார்னர்ல எக்ஸாக்ட் சென்டர்ல நம்ம கடை லொகேட் இருக்கு.
உங்க கடையில என்னென்ன மாதிரி ஆக்சசரிஸ் இருக்கு, அது என்னென்ன மாதிரி சார் பண்ணி தருவீங்க?
நம்ம கடையில பார்த்தீங்கன்னா நம்ம வந்து A to Z car வந்து ஆக்சசரிஸ் டீல் பண்றோம்.
ஓகே ஓகே.
ஆக்சசரிஸ்ல பார்த்தீங்கன்னா காரோட Android system, reverse cameras, speakers, seat covers, floor mats எல்லாம் basic to top end accessories நம்ம டீல்.
ஓ, பேசிக்ல இருந்து டாப் எண்ட் வரை நம்ம கிட்ட இருக்கு. லோ பட்ஜெட்னா இப்போ லோவஸ்ட் கேஷ் இதுல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா எந்த அமௌண்ட் சார்?
நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா லோ பட்ஜெட்னா அந்த மாதிரி கான்செப்ட் கிடையாது. நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா எல்லாமே quality and reputed branded products தான் டீல் பண்றோம்.
எல்லாமே பிராண்டட் பிளஸ் குவாலிட்டி நம்ம ஓகே.
குவாலிட்டி தான். குவாலிட்டில எதுவுமே காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டோம்.
ஓகே சார். இப்போ எப்படி சார் நம்ம வெறும் சேல்ஸ் மட்டும் தானா இல்ல நம்ம அட்டாச்மெண்ட்டும் பண்ணி தரதா? ஆமா.
ஸோ நம்ம வந்து சேல்ஸ் அண்ட் ஃபிட்மெண்ட் கூட பண்ண தரோம் கஸ்டமர்ஸ். நம்ம கிட்ட தனியா ஒர்க் ஸ்பேஸ் இருக்கு. ஸோ கஸ்டமர்ஸ் இங்க வண்டி வச்சு நம்ம வந்து ஒர்க் ஷாப்ல வச்சு நம்ம இன்ஸ்டால் பண்ணி டெலிவர் பண்ணுவோம்.
ஓகே ஓகே. இப்போ கஸ்டமர்ஸ் வந்து இங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு ஒர்க் ஷாப்ல போயிட்டு அட்டாச்மெண்ட் பண்ணிக்கலாம்.
ஆமா.
ஓகே ஓகே சார். இப்போ என்னென்ன மாதிரியான பொருள்னு சொல்லிட்டு ஹைலைட் பண்ணி காட்டுறீங்களா?
சரி. ஸோ இந்த செக்ஷன் பாத்தீங்கன்னா காரோட Android head unit section.
Okay.
So இங்க பிராண்ட்ஸ் பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்டார்டிங் 6,000 ருபீஸ்லேருந்து டில் 60,000 ரேஞ்ச் வரைக்கும் ஆப்ஷன்ஸ் அவைலபிள் இருக்கு.
ஓ, 6,000லேருந்து 60,000 வரை இருக்கு.
ஆமா.
Okay okay.
So இந்த பிராண்ட்ஸ் பாத்தீங்கன்னா நம்ம வந்து எல்லாமே எல்லா கஸ்டமர்ஸும் நோன் அண்ட் ரெப்யூட்டட் பிராண்ட்ஸாக டீல் பண்றோம். ஸோ இந்த பிளாபங், மோ, சாம்சுய், அன்பிளக், ஆன்கியோ, பிராசோ இந்த மாதிரி எல்லாமே குவாலிட்டி ப்ராடக்ட்ஸ் தான் நம்ம டீல் பண்றோம்.
இப்போ எப்படி சார் சில பேர் வந்து ஆண்ட்ராய்ட் சிஸ்டம்ஸ்ல இப்போ வர கார்ஸ்லாம் கொஞ்சம் லென்த்தாவே வருது.
ஆமா.
மகேந்திராவோட XUV 700.
So அதே மாதிரி கிரெட்டாவும் வருது. ஸோ நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா Creta specific 12.3 inches Android system இருக்கு.
ஓகே.
பிளாப் அண்ட் சாண்டா ரோசால இருக்கு, மோல இருக்கு, சாம்சங்ல கூட இருக்கு. நியூ கிரெட்டா, செல்டோஸ் அந்த மாதிரி எல்லா வண்டிக்கும் நம்ம கிட்ட ஆண்ட்ராய்ட் சிஸ்டம் இருக்கு. பிளாபங், சாம்சுய், மோ இந்த எல்லா பிராண்ட்ஸும் நம்ம கிட்ட.
இப்போ எந்த கார்ஸ் வந்தாலுமே இப்போ ஆண்ட்ராய்ட் சிஸ்டம் பஞ்சமே இல்லை நம்ம கிட்ட.
ஆமா.
Okay okay sir.
And நம்ம வந்து கஸ்டமர்ஸ்க்கும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஷோரூம் மாதிரி தான் இந்த செட் பண்ணிருக்கோம்.
ஓகே
கஸ்டமர்ஸ் வந்து இங்க டெமோ பார்த்து அவை யூஸ் அண்ட் டச் குவாலிட்டி எப்படி இருக்கு, அவை அவர் ரெக்குவயர்மெண்ட்ஸ் ஏற்ற மாதிரி செலக்ட் பண்ணி அவர் யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இது வந்து ஒரு டெமோ யூனிட் மாதிரி இந்த செட்டப்லாம் பண்ணிருக்கீங்க. நீங்க வந்து செலக்ட் பண்ணி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செலக்ட் பண்ணி அவங்க தேர்ந்தெடுத்துக்கலாம்ன்றீங்க.
ஆமா,
ஓகே ஓகே சார். நெக்ஸ்ட் என்ன ஐட்டம்ஸ் பார்க்க போறோம்?
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா காரோட lightning solution system.
Okay, fog light அந்த மாதிரி.
ஆமா.
ஓகே.
ஸோ இந்த செக்ஷன் பாத்தீங்கன்னா கார்ல எல்இடி லைட்ஸ் இருக்கு, ஃபாக் லைட்ஸ் இருக்கு, ஃபாக் ப்ரொஜெக்டர்ஸ் இருக்கு. ஸோ இது எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் கம்பெனியோட லைட்டிங் பத்தல. ஸோ அதாக இது ரீப்ளேஸ்மெண்ட் சொல்யூஷன் இருக்கு.
ஓகே ஓகே. சில பேர் வந்து ட்ரிப்பு போவாங்க, ட்ரிப்பு போறவங்க வந்து அரேஞ்ச் பண்ணுவாங்க,
ஆமா, யூஸ் பண்ணுவாங்க. ஹைவேஸ்ல யூஸ் ஆகும், சிட்டில யூஸ் பண்ணுவோம். ஏன்னா கம்பெனில இருந்து பேசிக் ஹாலோஜன் பல்ப் கொடுப்பாங்க.
ஆமா ஆமா.
ஸோ
ஓகே. சில பேர் அட்வான்ஸ் மூவ் ஆகணும் அப்படின்றதுனால இந்த மாதிரி அட்டாச் பண்றாங்க.
ஆமா, எக்ஸ்ட்ரா ஆக்சிலரி லைட்ஸ் கூட இருக்கு.
ஓகே,
சில வண்டியில ஆப்ஷன் இல்ல, மாத்த முடியாது. அது மாதிரி எக்ஸ்ட்ரா லைட்ஸ் மாத்தலாம், டியூப் லைட் இருக்கு அந்த மாதிரி.
எக்ஸ்ட்ரா லைட்ஸுமே இருக்கு.
ஆமா.
ஓகே, இதுல எத்தனை வெரைட்டி சார் இருக்கு உங்கள்கிட்ட?
ஸோ இதில் பிராண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதுல கூட மோ, அசூம், ஜிபிஎன்இ, பிளாக் கேட், பிலிப்ஸ் அந்த மாதிரி பிராண்ட்ஸ் நம்ம டீல் பண்றோம்.
ஓ, எக்கச்சக்கமான பிராண்ட்ஸ் இருக்கு.
இதெல்லாம் எல்இடி பல்ப்ஸ்.
ஓகே
அதே மாதிரி ஃபாக் ப்ரொஜெக்டர் பார்த்தீங்கன்னா இது வந்து லாங் டிஸ்டன்ஸ் த்ரோ கவர் பண்ணும்.
ஓகே, லாங் distance.
இதுல நம்ம dipper function, high beam, low beam அந்த ஃபங்க்ஷன் கூட ஆமா யூஸ் பண்ண முடியும்.
Okay. ஓ, எல்லாமே இதில் பண்ணிடலாம்.
ஸோ இதுல பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட சான்ஸு இருக்கு, ஜாப்பனீஸ் பிராண்ட். அதே மாதிரி ஹெல்லா, ஜிபிஎன்இ, அசூம், இது எல்லாமே வாரண்டியோட வரும்.
ஓகே, ஜாப்பனீஸ் பிராண்ட். ஓகே, இதெல்லாம் எப்படி சார் நமக்கு வாரண்டியோட தான் வருமா?
இந்த சான்சி பிராண்ட் பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி வந்து 2 இயர்ஸ் வாரண்டி தருவாங்க.
Okay okay, 2 year warranty.
மற்ற பிராண்ட் எல்லாம் 1 இயர் வாரண்டி தருவாங்க.
Okay ஓகே, இந்த பிராண்ட் மட்டும் 2 year தராங்க.
2 year warranty.
Okay okay sir, super.
So இதில் பார்த்தீங்கன்னா அவரோட laser eye model.
Laser eye.
மற்ற பிராண்ட்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேசிக் லென்ஸ் இருக்கும், round.
Oh, halogen bulb மாதிரி இருக்கும்.
இதுல ரெண்டு ஐயோட வரும். ஸோ ஹை பீம் பண்ணும்போது டிஃப்ரெண்டாக ஸ்பாட் பண்ணி தெரியும்.
Okay okay,
அதே மாதிரி ஆம்பியன் லைட் இருக்கு நம்ம கிட்ட. ஸ்டோன் மேட் 1 இயர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட வரும்.
1 இயர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட வருது.
ஆம்.
ஓகே, இதோட ரேட்லாம் எவ்வளோ சார் நமக்கு வருது?
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் 5500லேருந்து டில் 11,000 ரேஞ்ச் வரைக்கும் இருக்கு.
ஓ, 5000 தான். ஓகே, சூப்பர் சார் நமக்கு.
ஆமாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா காரோட seat cover section, seat cover and floor mats, steering covers அந்த செக்ஷன்.
ஓகே
சீட் கவர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட எல்லா வண்டிக்குமே 4500, 6500 அந்த ரேஞ்ச்லேருந்து ஸ்டார்ட் ஆகி டில் அதில் நம்ம கிட்ட நிறைய ரேஞ்சஸ் இருக்குது, நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருக்குது, டிஃப்ரெண்ட் குவாலிட்டி இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாப்பா சிக்னேச்சர் மெட்டீரியல் சொல்லுவாங்க.
ஓகே,
இதுல உங்களுக்கு பேக் பெயின், ஸ்வெட்டிங், ஹீட்டிங் வராது. இது உங்களுக்கு 5 இயர்ஸ் வாரண்டியோட வரும்.
ஓ, 5 இயர்ஸ் வாரண்டியோட வருது.
ஆமாம், ஏதாவது ஸ்டிச்சிங் லூஸ் ஆயிடுச்சு, ஃபேட் ஆயிடுச்சு, அதெல்லாம் வாரண்டியில் கிளைம் பண்ண முடியும்.
ஓகே ஓகே
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட நாப்பா இலைட் இருக்கு. இது இந்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா இன்னும் சாஃப்டாக இருக்கும், ப்ரீமியம் லுக் இருக்கும். அண்ட் இது உங்களுக்கு 7 இயர்ஸ் வாரண்டி வந்து.
ஓகே, இது வந்து 7 இயர்ஸ் வாரண்டி.
ஆமாம்.
ஓகே,
ஸோ நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா கஸ்டமரோட டேஸ்ட்டு, ப்ரிஃபரன்ஸ் ஏற்ற மாதிரி நம்ம கிட்ட கஸ்டமைசேஷன் ஆப்ஷன்ஸ் கூட அவைலபிள்.
ஓ, கஸ்டமைசேஷனும் இருக்குது நம்மக்கிட்ட.
ஆமாம், கஸ்டமைசேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கேட்டலாக்ஸ் இருக்குது, டிஃப்ரெண்ட் மெட்டீரியல்ஸ் இருக்குது.
ஓகே
ஸோ அதை நம்ம வித்தின் 1 to 3 டேஸில் நம்ம கஸ்டமைஸ் பண்ண முடியும்.
இப்போ 1 to 3 டேஸில் கஸ்டமைஸ் பண்ணியே கொடுத்துருவீங்க.
So any colour, any design நம்ம கஸ்டமைஸ் பண்ண முடியும், அந்த வண்டிக்கு சூட்டபிள் கேட்குற மாதிரி.
okay ஓகே, இது வந்து எல்லாமே கஸ்டமைஸ்.
ஆமாம் ஆமாம்.
கஸ்டமர் வந்து என்ன கலர் காம்போவில் கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணி கொடுத்துருவீங்க. சூப்பராக இருக்குது இதெல்லாம்.
ஸோ இது டிஃப்ரெண்ட் மெட்டீரியல்ஸ் இருக்குது, டிஃப்ரெண்ட் குவாலிட்டி இருக்குது.
இதெல்லாம் என்ன ரேஞ்சில் சார் நமக்கு ஸ்டார்ட் ஆகுது?
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் ரேஞ்சஸ்.
ஓ, ப்ரீமியம் ரேஞ்ச்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15,000லேருந்து டில் 35,000 அந்த ரேஞ்ச் மூவ் ஆன் ஆகும்.
Okay okay. எத்தனை மாடல்ஸ் சார் நம்மள்கிட்ட இப்போது ரெடிமேடாக வச்சுருக்கீங்கல்ல, எத்தனை மாடல்ஸ் இருக்கு?
ஆமாம்.
அந்த மாதிரி எத்தனை மாடல்ஸ் சார் நம்மகிட்ட இருக்கும்?
ஸோ நம்ம கிட்ட வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா 10+ வெரைட்டிஸ் இருக்குது மெட்டீரியல்ஸில்.
ஓகே ஓகே. ம்
So original leather, pure leather வேணும்னா அந்த ஆப்ஷன் கூட நம்ம கிட்ட available.
ம் Okay okay. Original pure leather கூட இருக்குது நம்மகிட்ட.
ஆமாம்.
Okay okay sir, super. இந்த மெட்டீரியல் பற்றி சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு.
ஸோ இது பார்த்தீங்கன்னா என்ட்ரி லெவல் சீரீஸ். இது பார்த்தீங்கன்னா ப்ரைஸிங் வந்து 8,500லேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
Okay, entry level. ஓகே
எல்லா வண்டிக்குமே 8,500, 11,500 அந்த ரேஞ்ச்லேருந்து ஸ்டார்ட் ஆகும் இந்த மெட்டீரியல்.
okay. இது வந்து எல்லா வண்டிக்குமே நம்மளால் போட முடியும்.
ஆமாம். ஸோ இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீட்டு இன்ஸ்டால் அப்புறமா உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். பேக் பெயின்ஸ், ஹீட்டிங், ஸ்வெட்டிங் அதெல்லாம் ரெடியூஸ் பண்ணும். அண்ட் இதில் உங்களுக்கு வாஷ் பண்ண முடியும், எக்ஸ்ட்ரா ஃபோம் வச்சு ஸ்டிச்சிங் பண்ண முடியும், அதெல்லாம் பண்ண முடியலாம் இந்த சீட்டோட.
ஓகே, அதெல்லாமே பண்ணலாம். Okay sir.
So இதை பார்த்தீங்கன்னா காரோட ஸ்டேரிங் ரேப். இது என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம ஒரிஜினல் ஸ்டேரிங் ரிமூவ் பண்ணிட்டு இதை ஃபுல்லாக நம்ம ஸ்டிச் பண்ணுவாங்க. ஸோ இங்கே என்ன ஆகும்னா இதில் உங்களுக்கு ஸ்டிச்சிங் இங்கேலேருந்து ஸ்டார்ட் ஆகி இங்கே ஸ்டாப் பண்ணுவாங்க, திருப்பி இங்கேலேருந்து கண்டினியூ பண்ணுவாங்க. ஸோ நார்மல் ஸ்டேரிங் ஸ்டிச்சிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஸ்டேரிங் மேலே கிளாத் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணுவாங்க. இது வந்து ஸ்டேரிங் ரேப். இது ஒரிஜினல் ஸ்டேரிங் ரிமூவ் பண்ணிட்டு அந்த மாதிரி ஃபினிஷிங் கொடுப்பாங்க.
ஓ, இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறீங்க.
ஆமாம். ஸோ இதை பார்த்தீங்கன்னா எல்லா வண்டிக்குமே 2500 ப்ரைஸ் வருது.
ஓகே ஓகே. எல்லா வண்டிக்குமே 2500. எந்த கலர் வேறு ஆப்ஷன் வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஆமாம் ஆமாம். டுவல் கலர், சிங்கிள் கலர் பார்த்தீங்கன்னா.
ஓ, இது சிங்கிள் கலர்.
ஆமாம், இது சிங்கிள் கலர்,
ஓகே, இது சிங்கிள், இதெல்லாம் dual.
Dual.
Okay okay sir.
So இதை பார்த்தீங்கன்னா காரோட சவுண்ட் ப்ரூஃபிங் சொல்யூஷன்ஸ், டேம்பிங் சொல்லுவாங்க.
ஓகே
இதை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காரோட வைப்ரேஷன் ரெடியூஸ் பண்ணும், ஹீட் இன்சுலேட் பண்ணும், நம்ம ரோட் நாய்ஸ் வந்து ரெடியூஸ் பண்ணும். ப்ளஸ் இது வந்து உங்களுக்கு கேபின் சைலன்ஸ் மெயின்டைன் பண்ணும் உங்கள் வண்டியில்.
okay okay. ஒரு சைலண்டான ஒரு பில்ட் குவாலிட்டி.
ஆமாம், டோரோட பில்ட் குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணும்.
Okay okay. இந்த மெட்டீரியல்லாம் எத்தனை பிராண்ட்ஸ் சார் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது?
ஸோ நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா வெரைட்டிஸ் ஆஃப் ப்ராடக்ட்ஸ் இருக்குது.
ஓகே
ஸோ இதில் நம்ம கிட்ட ஃபேமஸ் பிராண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அன்பிளக், டாட்டா, டெட்ஸ், மோரல் அந்த பிராண்ட்ஸோட நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குது.
ஓகே ஓகே ஓகே. இதெல்லாம் டாப் பிராண்ட்ஸ் நம்மகிட்ட இருக்கிறதுல.
ஆமாம்.
Okay okay
so இது பார்த்தீங்கன்னா காரோட ஸ்டார் ஆடியோ செக்ஷன்.
ஓகே
இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட எல்லா வண்டிக்குமே 1500லேருந்து ஸ்டார்ட் ஆகி இருக்குது ஸ்பீக்கர்ஸ்.
ஓகே.
டில் நம்ம கிட்ட 1 lakh, 2 lakhs அந்த ரேஞ்ச் வரைக்கும் ஆப்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது.
ஓ, 1 lakh 2 lakh வேறு இருக்குது நம்மக்கிட்ட.
ஆமாம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஃபேமஸ் பிராண்ட்ஸ் எல்லாமே நம்ம டீல் பண்ணுறோம்.
ஓகே ஓகே
ஆல்பைன், ஃபோக்கல், ஆடிசன், மோரல். ஸோ அதெல்லாம் நம்ம பிராண்ட்ஸ் டீல் பண்ணுறோம்.
Okay okay sir.
இப்போ மார்க்கெட்ல fast moving and most reputed brand பார்த்தீங்கன்னா ஃபோக்கல் தான்.
ஓ, இந்த இதுதான் அதிகமாக மூவிங்கில் இருக்குது.
ஆமாம்.
ஓகே, ஃபோக்கல்.
ஸோ இதெல்லாம் நம்ம கிட்ட டிஃப்ரெண்ட் சீரீஸ் அவைலபிள் இருக்கு.
ஓ, இதில் டிஃப்ரெண்ட் சீரீஸ் நம்மக்கிட்ட இருக்குது.
ஆமா, இது பார்த்தீங்கன்னா ஃபோக்கல்ல ஸ்லேட் ஃபைபர் சீரீஸ், இது ஃபிளாட் சிஓ.
ஓகே ஓகே ஓகே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா hand made in France speaker.
O, handmade.
So இந்த மாடல்ஸ் பார்த்தீங்கன்னா சைனா கிடையாது, Completely imported from France.
ஓகே okay. ஃபேன்ஸ்லேருந்து வருது.
ஆமா. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18 மந்த்ஸோட வாரண்டியோட வரும்.
ஓகே ஓகே. வாரண்டியோட 18 months.
ஆமா
Okay sir, super sir. இது எல்லாமே வந்து நம்ம பார்த்த ப்ராடக்ட் எல்லாமே இங்கேயே வாங்கி இங்கேயே ஃபிட் பண்ணிக்கலாம்.
ஆமா.
இந்த ஆப்ஷன் நம்மக்கிட்ட இருக்குது. Okay okay sir, super sir.
நம்ம கிட்ட எல்லா பிராண்ட்ஸ்லேருந்து ஆத்தரைஸ் சர்டிஃபிகேட் இருக்கு. ஃபோக்கல், ஹீலிக்ஸ், மோகோ, மைடிவிஎஸ், ஜிபிஎன்இ. ஸோ எல்லா ஆத்தரைஸ் சர்டிஃபிகேட் கம்பெனிலேருந்து நம்ம கிட்ட அச்சீவ் இருக்கு.
சார், இனி ஏதாவது நமக்கு ஏதாவது ஆஃபர் இருக்கா சார் நம்ம சேனலில் பார்க்குற வியூவர்ஸுக்கு?
ஸோ நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா இப்போ மைடிவிஎஸ் கம்பெனிலேருந்து சூப்பர் சேவர் ஆஃபர் போயிட்டு இருக்கு.
ஓகே
ஸோ இந்த ஆஃபரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைடிவிஎஸோட 4 GB RAM Android system, T5L ப்ராசஸரோட with front recording camera and Sansui பிராண்டோட AHD camera and my டிவிஎஸோட 200 watts LED light. இது 2 இயர்ஸ் வாரண்டியோட வரும். சிஸ்டம் அண்ட் கேமரா உங்களுக்கு 1 இயர் வாரண்டியோட வரும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கஸ்டமர்ஸ் 26,000க்கு செல் பண்ணுறோம்.
okay okay sir. ஓகே
பட் உங்களுக்கு இந்த டில் டிசம்பர் 31 இந்த ஆஃபர்ல உங்களுக்கு 18,500ல பண்ணி தரோம் with Free installation.
okay. Free இன்ஸ்டாலேஷனோட, அதுவும் நம்ம சேனல் பேரை சொன்னால் உங்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டே உண்டு.
ஆமாம் ஆமாம், ஃப்ரீ இன்ஸ்டாலேஷன் காஸ்ட்ல நம்ம பண்ண தரோம்.
ஓகே ஓகே சார். இது நம்ம சேனல் வியூவர்ஸ்க்காகவே இதை நமக்கு ஆஃபர் பண்ணியிருக்காங்க.
ஆமாம்,
ஸோ யாராக இருந்தாலும் ஃபோன் பண்ணி கேளுங்க. அப்படி இல்லைன்னா நேரம் வர முடிஞ்சா டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பாருங்க. Thank you.
thank you.